ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய வணக்கம். நாம இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் வந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு டாபிக் தான். இந்த டாபிக் வந்து என்னன்னா, பிக்சல் எல்இடி இருக்கு, நார்மல் எல்இடி இருக்கு. இந்த ரெண்டை பத்தி, இது ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம், எது பெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் வந்து நம்ம பதிவு போட்டிருந்தோம். இருந்தாலும் கொஞ்சம் பேருக்கு சந்தேகம் இருக்கு, எது சிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொன்று என்னன்னா, இது வந்து இப்போ கிறிஸ்மஸ் டைமு. இப்போ வந்து நிறைய பேர் வந்து வீட்டில எல்லாம் வந்து சீரியல் செட் எல்லாம் நல்லா யூஸ் பண்ணலாம், வீடை வந்து நல்லா டெக்கரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படலாம். இப்போ உங்களுக்கு கன்ஃபியூஷன் கொஞ்சம் கூட அதிகமாக இருக்கும். ஏன்னா வந்து சவுண்ட்ஸ்ல ஒர்க் பண்றவங்க, இந்த மாதிரி டெக்கரேஷன் ஃபீல்டில் இதில் ஒர்க் பண்றவங்களுக்கு தெரியும் எது பெஸ்ட், எது இப்போ ட்ரெண்டிங்ல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக அவங்க அப்சர்வ் பண்ணிடுவாங்க. ஆனால் சாதாரணமாக நம்ம இப்போ வீட்டில எல்லாம் வந்து டெக்கரேஷன் பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து எந்த சீரியல் வாங்கினா பெஸ்ட்டாக இருக்கும், எதை நம்ம வாங்கி யூஸ் பண்ணால் நல்லா அழகா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழப்பம் இருக்கும். அதனால அவங்களுக்கு வந்து எதை வாங்குன்னு தெரியல, என்ன செட்டெல்லாம் இருக்குன்னு தெரியல, எதை நம்ம வீட்டில் வாங்கி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேளை தெரியாம இருக்கலாம். அப்படி தெரியாம இருக்கவங்களுக்காக தான் இந்த பதிவு. நம்ம சேனலுக்கு நீங்க இப்போதான் ஃபர்ஸ்ட் டைமா வாரீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. ஓகே, நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாம வந்து இப்போ வந்து சவுண்ட்ஸ் இந்த மாதிரியான பொதுவான இப்போ டெக்கரேஷன் விஷயத்துல எல்லாம் அவுட் சைட்ல வந்து அவங்க யூஸ் பண்ற செட் வந்து ரெண்டெண்ணம் இருக்குது. ஒன்று வந்து நார்மலா நம்ம யூஸ் பண்ண பழைய, அதாவது ஒரு ரெண்டாயிரத்தி இருபதுக்கு முன்னாடி நம்ம யூஸ் பண்ண பழைய எல்இடி செட் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபதுக்கு அப்புறம் தான் மேக்சிமம் வந்து இது பாப்புலர் ஆச்சு, என்ன இந்த பிக்சல் எல்இடி அப்படிங்கிறது. பிக்சல் எல்இடி வந்து ஆரம்பத்தில் வந்து ஃபைவ் வோல்ட்டா வந்துச்சு. அது வந்து மல்டி கலர்ல வந்து ஒரே செட்ல வந்து மல்டி கலரா நமக்கு தெரியும். நீங்க அதை நிறைய பார்த்துருப்பீங்க, நிறைய டிசைன் போர்டில் பார்த்துருப்பீங்க. பெரிய பெரிய சர்ச் இந்த மாதிரியான பெரிய பில்டிங்ல எல்லாம் அவங்க வந்து அந்த ரன்னிங்ல யூஸ் பண்றது மேக்சிமம் வந்து அந்த ஃபைவ் வோல்ட் பிக்சல் தான். அப்புறமா வந்து என்ன வந்துச்சுன்னா டுவெல் வோல்ட் பிக்சல் வந்துச்சு. டுவெல் வோல்ட்ல வந்து மேக்ஸிமம் என்னன்னா ஒரே சிங்கிள் கலரா இருந்துச்சு. ஆனா வந்து பிரைட்னஸ் கொஞ்சம் அதிகமா இருந்துச்சு. ஆனா நார்மலா வந்து எல்இடி வந்து ஃபைவ் வோல்ட் தான் பேசிக்கா தியரட்டிக்கலா நம்ம பார்த்தோம்னா ஃபைவ் வோல்ட் இல்லைன்னா த்ரீ வோல்ட் இருந்தாலே எல்இடி வந்து ஆப்ரேட் ஆகும். ஆனா வந்து அவங்க வந்து பிரைட்னஸ் அதிகப்படுத்துறதுக்காண்டி வோல்டேஜ் அவங்க இன்க்ரீஸ் பண்ணாங்க. அதுக்காக வந்து பாத்துட்டீங்கன்னா டுவெல் வோல்ட் பிக்சல் வந்துச்சு. அது வந்து நீங்க பாத்தீங்கன்னா ரொம்பவே பிரைட்னஸா இருக்கும். ஓகே, நாம வந்து இப்போ என்ன பார்க்க போறோம்னா இன்னொரு பேசிக்கான ஒரு விஷயம் பார்க்க போறோம். அப்படின்னா நம்ம சவுண்ட்ஸ்ல எல்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க, இப்போ பிக்சல் எல்இடி வந்து ஒரு பில்டிங்ல போட்டிருக்காங்கன்னா கூடவே ஒரு ரோப் வச்சிருப்பாங்க. நீங்க ஒருவேளை நினைக்கலாம் அந்த ரோப் வந்து அந்த பிக்சல் எல்இடி வந்து எக்ஸ்ட்ரா வந்து மெக்கானிக்கல் ஸ்ட்ரென்த்தை கொடுக்கும், அதுக்காக தான் அந்த ரோப் வச்சிருக்காங்க. அல்லது அந்த பிக்சல் எல்இடியோட அந்த ஒயர் வந்து ரொம்ப தின்னா இருக்கிறதுனால நம்ம பிடிச்சி இழுத்தோம்னாலோ எங்கேயாவது போட்டு கலத்தும் போது ஈஸியா வந்து டேமேஜ் ஆகிரும், அதுக்காக தான் அந்த ரோப் வச்சிருப்பீங்க வச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கலாம். ஒரு காரணம் அதுவும் ஓகே தான். ஆனா இன்னொரு மெயின் காரணம் என்னன்னா, அந்த பிக்சல் எல்இடி நீங்க பார்த்துட்டீங்கனாலும் தெரியும், அவங்க வந்து அந்த எல்லா பல்பையும் வந்து கீழ் நோக்கி இருக்கிற மாதிரி வச்சு டேக் பண்ணிருப்பாங்க. அது எதுக்காகனா, நீங்க இப்போ ஒரு பில்டிங்ல வந்து பிக்சல் எல்இடி வந்து தொங்க விடுறீங்கன்னா நீங்க கீழே இருந்து மேல பார்க்கும்போது எல்லா பல்புமே உங்களை பார்த்தது மாதிரி இருக்கும். அது எதுக்காக அப்படின்னா எல்இடியோட ஒரு முக்கியமான குணம் என்னன்னா, நீங்க பார்த்தாலே தெரியும், ஒரு எல்இடி பல்பு வந்து எரியும் போது நீங்க அதை பக்கவாட்டுல இருந்து பார்க்கும் போதுக்கும் அதை நேரா இருந்து பார்க்கும்போதும் உள்ள வித்தியாசம் தெரியும். பக்கவாட்டுல பார்க்கும்போது கொஞ்சம் பிரைட்னஸ் கம்மியா இருந்தது மாதிரி இருக்கும். நீங்க நேரா கரெக்டா வச்சு பார்க்கும்போது அதோட பிரைட்னஸ் வந்து அதிகமா இருந்தது மாதிரி இருக்கும்.
இதுதான் அதோட மெயின் காரணமே. நீங்க பிக்சல் எல்இடி அப்படி வந்து கயர்ல வந்து கட்டி கீழ் நோக்கி இருக்கிறதுனால வைக்கும்போது தான் அது அவ்வளோ அழகாகவும் அவ்வளோ பிரைட்டாகவும் உங்களுக்கு தெரியுது. இதை ஓகே, இப்போ உங்களுக்கு சாதாரண அந்த எல்இடி செட்ல வந்து ஏன் வந்து அவங்க வந்து இப்படி கீழ் நோக்கி கட்டல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டவுட் வரும். அதுக்கு அங்க என்ன பண்ணிருப்பாங்கன்னா, நீங்க பார்த்தாலே தெரியும், சாதாரண எல்இடியில வந்து ஒரு கேப் வச்சிருப்பாங்க. அந்த கேப் என்ன பண்ணும்னா ஒளி பட்டோம்னா செதறி தான் காட்டும். அப்படின்னா பக்கவாட்டுல இருந்து பார்த்தாலும் தெரியும், நேர்ல இருந்து பார்த்தாலும் தெரியும். அந்த மாதிரி அந்த கேப் இருக்கிறதுனால அப்படி செதறி காட்டும். ஆனா பிக்சல் எல்இடி அந்த டுவெல் வோல்ட்ல பாத்துட்டீங்கன்னா எந்த கேப்பும் இருக்காது, வர எல்இடி மட்டும் தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு ஒளி செதறல் எதுவுமே இருக்காது. நீங்க பல்ப் வந்து நேரடியா பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு வந்து அந்த பிரைட்னஸ் தெரியுற மாதிரி இருக்கும். ஆனா அதுக்காகவும் சில நான் சில சவுண்ட்ஸ்ல எல்லாம் பார்த்திருக்கேன், அந்த பிக்சல் எல்இடி டுவெல் வோல்ட்டுக்கும் வந்து கேப் வந்துருச்சு. கேப் நீங்க கேப் ஒருவேளை போட்டீங்கன்னா அந்த ஒளி வந்து சிதறி தெரியும். நீங்க வந்து கீழ் நோக்கி கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அவசியம் இல்லை. ஆனா ரெண்டையும் கம்பேர் பண்ணும்போது, அதாவது நீங்க கேப் போட்டு ஒளியை சிதற வச்சு கிடைக்கிற பிரைட்னஸுக்கும் நீங்க ரோப்ல கட்டி கீழ் நோக்கி பார்த்து கிடைக்கிற பிரைட்னஸுக்கும் எது வித்தியாசம் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, அந்த கீழ் நோக்கி நம்ம கட்டுவோம் இல்ல, டேக் பண்ணி கட்டுவோம்ல, அதுக்கு தான் வந்து பிரைட்னஸும் அதிகம், பாக்குறதுக்கும் வந்து ஒரே ஈவனா ஒரு ஆர்டரா இருக்கும். நீங்க வந்து கேப்பு போட்டு சும்மா கயர்ல கட்டாம விட்டீங்கன்னா அது அங்கங்கேயும் ஒரு பல்பு வந்து வீட்டு சோறை பார்த்துருக்கோம், இன்னொன்று வந்து நார்த் சைடை பார்த்துருக்கோம், இன்னொன்று சவுத் சைடை பார்த்துருக்கோம், இன்னொன்று கீழே பார்த்துருக்கோம். அந்த ஒரு யூனிஃபார்மா இருக்காது. ஆனால் நீங்க வந்து கயர்ல கட்டி கீழ் நோக்கி விட்டீங்கன்னா எல்லாமே வந்து ஒரு ஈவனா ஒரு ஆர்டரா இருக்கிறதுனால பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். அதே மாதிரி பிக்சல் எல்இடியை பொறுத்தவரைக்கும் என்னன்னா, நம்மளுக்கு ஏற்கனவே தெரியும், த்ரீ இன்ச்சு டிஸ்டன்ஸ், அதாவது ஒரு ரெண்டு பல்புக்கு இடையில இருக்கிற கேப் வந்து த்ரீ இன்ச் இருக்கு, ஃபைவ் இன்ச் இருக்கு, அப்புறம் செவன் இன்ச் இருக்கு. அப்படி பார்க்கும்போது நீங்க த்ரீ இன்ச்சு அந்த கேப் உள்ள அந்த சின்ன செட்டெல்லாம், அந்த சின்ன கேப் உள்ள அந்த செட்டெல்லாம் கட்டி பார்க்கும்போது ரொம்பவே பக்கத்துல பக்கத்துல பல்ப்ஸ் எல்லாம் இருக்கிறதுனால பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். ஆனா நீங்க பழைய எல்இடியை பார்த்துட்டீங்கன்னா அவ்வளவு நெருக்கமா இருக்காது. கிட்டத்தட்ட ரெண்டு பல்ப் ரெண்டு எல்இடிக்கு இடையில இருக்கிற கேப் வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஃபிஃப்டீன் சென்டிமீட்டர் அரை அடி இருக்கும். அதனால வந்து அது வந்து கொஞ்சம் கேப்பும் அதிகமா இருக்கும். அதே மாதிரி அங்க ஏற்கனவே நம்ம சொன்னது மாதிரி மூடி இருக்குது, அதனால வந்து அந்த ஒளி வந்து செதறி கொஞ்சம் பிரைட்னஸாக தான் தெரியும். ஓகே, இதுதான் வந்து அந்த ரோப்ல வந்து பிக்சல் எல்இடியை கட்டுறதுக்கு முக்கியமான காரணம். அதே மாதிரி நீங்க இப்ப வீட்டுல வந்து வாங்கி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு, இப்போ வந்து ஒரு கிறிஸ்மஸுக்காக நீங்க வாங்கி யூஸ் பண்ண போறீங்க அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு அது சிரமம் தான். நீங்க வந்து ஒரு இருபது அடி அகலம் உள்ள ஒரு வீட்டுல வந்து ஃப்ரண்ட்ல மேல இருந்து கீழே வர நீங்க போடுறீங்கன்னு வச்சுட்டீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபது செட்டு, ஒரு அடிக்கு ஒரு செட்டு வச்சு போட்டீங்கன்னா ஒரு இருபது செட்டு தேவைப்படும். அப்படி இருபது செட்டு தேவைப்படும் போது நீங்க அந்த இருபது செட்டுக்கு உள்ள பல்பெல்லாம் வந்து நீங்க வந்து ரோப்ல கட்டி கொஞ்சம் வேலை மெனக்கெட்டு இருந்து பண்ணணும். ஓகே, நீங்க அதெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட். எனக்கும் வந்து நான் வெளியில சவுண்ட்ஸ்ல ஒர்க் பண்ணலன்னு தான் பேரு, ஆனா வந்து எனக்கு சவுண்ட்ஸ் ரொம்ப பிடிக்கும், அதை மாதிரி அந்த மாதிரி டெக்கரேட் பண்றது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்க வந்து கொஞ்சம் டைம் எடுத்து நீங்க அதை பண்ணலாம், தப்பே இல்லை. ஆனா வந்து அதுக்கெல்லாம் உங்களுக்கு டைம் இல்லை. ஆனா உங்களுக்கு வீடை ரொம்ப டெக்கரேட் பண்ணணும். அதே மாதிரி எனக்கு இப்போ நீங்க வந்து கல்யாண மண்டபத்துல எல்லாம் பார்த்துருப்பீங்க, பெரிய சர்ச்சில் எல்லாம் பார்த்துருப்பீங்க, அதை பார்த்து உங்களுக்கு ஆசை வந்திருக்கும். நான் அதே மாதிரி தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்க வந்து உங்க பக்கத்துல இருக்கிற சவுண்ட்ஸுக்காரங்களை வந்து அணுகி அவங்கள்ட்ட இருந்து அதை வாங்கி போடுறது தான் பெட்ரு. ஏன்னா வந்து இதுவும் வந்து எவ்வளோ நாளைக்கு தான் இதே மாடல் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்ல முடியாது. நம்ம வந்து இப்போ அதை வாங்கி நம்மளே கட்டி நம்மளே வச்சுக்கிட்டாலும் இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் கழியும் போது என்ன மாதிரியான செட்டு வருதுன்னு சொல்லிட்டு நமக்கு தெரியாது. அப்போ வந்து நமக்கு அது வேஸ்ட்டாக தான் போகும். நீங்கள் வந்து வீட்டில் வந்து அடிக்கடி யூஸ் பண்ண மாட்டீங்க. ஏதாவது கிறிஸ்மஸோ இல்லைனா ஏதாவது ஃபங்க்ஷன், தீபாவளி ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு தான் நீங்கள் யூஸ் பண்ணுவீங்களே தவிர அடிக்கடி யூஸ் பண்ணாததுனால உங்களுக்கு அது நஷ்டமாக தான் இருக்கும். இப்போ வந்து சவுண்ட்ஸ்காரவங்க அதை வந்து கட்டி வச்சிருக்காங்கன்னா அவங்களுக்கு வந்து அது பிரோஜனம் தான். ஏன்னா அவங்களுக்கு வந்து வருஷத்துக்கு அவங்க ஆர்டரை பொறுத்து அவங்களுக்கு நிறைய யூசேஜ் இருக்கும். அதனால வந்து அவங்க கட்டி வச்சிருப்பாங்க. அது அவங்கள பொறுத்த வரைக்கும் நல்லது. ஓகே, இப்போ வந்து அடுத்த கான்செப்ட் என்னத்துக்கு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து இப்போ வந்து வேஸ்டேஜ் ஆஃப் டைம். நான் என்ன சொல்றேன்னா, இப்போ வந்து நீங்க வீட்டு கிறிஸ்மஸுக்கு நீங்க பிக்சல் எல்இடி வாங்கி கட்டுறீங்கன்னா இப்படி உங்களுக்கு டைம் தான் வேஸ்ட்டு. அதே மாதிரி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா செலவும் ஆகும். இப்போ நீங்க வந்து ஒரு பிக்சல் எல்இடி செட்டு வந்து ஒரு பீஸ் வந்து இப்போ தொண்ணூறு ரூபாய் வாங்குனீங்கன்னா அதுக்குள்ள ரோப் வாங்கணும், அதுக்குள்ள டேக் வாங்கணும், நீங்க அதை கட்டுறதுக்குள்ள நேரம் இவ்வளோ வந்து அதுல வந்து கண்டிப்பா அடங்கும். கிட்டத்தட்ட ஒரு செலவுன்னு பார்த்துட்டீங்கன்னா ஒரு பிக்சல் எல்இடி ரெடி ஆகுறதுக்கு ஒரு நூற்றி இருபது ரூபா நூற்றி முப்பது ரூபா நம்ம வந்து அப்ராக்சிமேட்லியே வந்து கணக்கில் எடுத்துக்கலாம். இதுதான் வந்து செலவு. இப்போ வந்து ஒரு இருபது செட்டுனா நீங்க அப்போ கணக்கு பண்ணிக்கோங்க, ஒரு செட்டுக்கு வந்து நூற்றி இருபது ரூபா, இருபது செட்டுக்கு எவ்வளோ வரும் அப்படின்னு சொல்லிட்டோம். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னா, நீங்க சாதாரண எல்இடி வந்து நீங்க டைரக்டாவே வந்து ஃபேஸ் நியூட்ரல்ல கொடுத்து எரிய வச்சிடலாம். ஆனா பிக்சல் எல்இடி அப்படி எரிய வைக்க முடியாது. அதுக்கு வந்து ஒரு பவர் சப்ளை தேவைப்படுது. இப்போ வந்து இது twelve volt power supply, D C supply. அப்போ வந்து நம்ம வந்து ஒரு டுவெல் வோல்ட் பவர் சப்ளை நம்ம வந்து வாங்கணும். அதுவும் வந்து கிட்டத்தட்ட குறைஞ்ச பவர் சப்ளைன்னு பார்த்துட்டீங்கனாலே ஒரு எண்ணூறுரூவா அந்த மாதிரி வருது. கூடுனது நீங்கள் நல்ல குவாலிட்டியாக வாங்கினா ஒரு ஆயிரத்தி நானூறுரூவா அந்த மாதிரி ரேட் வருது. இதே நீங்கள் கணக்கில் எடுக்கும்போது கொஞ்சம் செலவு அதிகம் தான். ஆனால் வந்து நீங்கள் நல்லா நான் நீட்டாக டெக்கரேட் பண்ணி தான் ஆகுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் அதை இதை வந்து சூஸ் பண்ணலாம். இன்னொரு விஷயம், ஓகே எனக்கு இந்த ஒரு தடவைங்க தான், இல்லைன்னா இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் தான் நான் இதே மாதிரி யூஸ் பண்ணுவேன், அடுத்தது அடுத்த ட்ரெண்டிங் தான் போவேன் அப்படின்னா நீங்கள் பக்கத்தில் இருக்கிற சவுண்ட்ஸ்காரவங்கள்ட்ட சொல்லி நீங்கள் வந்து வீடை வந்து டெக்கரேட் பண்ணுறது தான் பெட்ரு. ஓகே, இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த பிக்சல் எல்இடி நீங்கள் வாங்குனீங்கன்னா வீட்டுக்கு போடுறதுக்கு, அதாவது பில்டிங்ல மேலே இருந்து கீழே வர போடுறது தான் இது ரொம்பவே நல்லா இருக்கும். அதே மாதிரி இப்போ நீங்கள் மரத்துல எல்லாம் கொண்டு போடுறீங்கன்னு வச்சுக்கோங்க, மரத்துலேயே வந்து மேலே இருந்து கீழே வர அப்படி நீட்டு நீட்டாக போடுறீங்கன்னா ஓகே தான். மற்றபடி நம்ம பழைய சீரியல் எல்லாம் பார்த்துருப்போம், அந்த கிளைகளுக்கு இடையில எல்லாம் போட்டு வச்சிருப்போம்ல, அதுக்கு நீங்க பாத்துட்டீங்கன்னா நீங்க வந்து கயர்ல வந்து கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லை. நீங்க கயர்ல கட்டினாதான் மரத்துல போட்டா நல்லா இருக்காது. ஏன்னா வந்து ஏதாவது எல்லாம் ஒரே டைரக்ஷனை பார்த்துட்டு இருக்கோம், நமக்கு இங்க கீழே இருந்து பார்க்கும்போது செம்மையா தெரியாது, ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்கும். அந்த கயரே வந்து பல்பை மறைச்சிட்டு இருக்கோம் நம்ம கீழே இருந்து பார்க்கும்போது. நீங்க மரத்துல தான் போடுறீங்க, சும்மா செடி கொடிகள் எல்லாம் அப்படி போடுற மாதிரி போட்டீங்கன்னா உங்களுக்கு கயர்ல கட்டாமலே நீங்க சும்மா போடலாம். அது வந்து உங்களுக்கு வேலை ஈஸி தான், சிம்பிளா தான் இருக்கும், அது ஓகே தான். ஆனால் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரென்த்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். நீங்கள் அதை கலட்டும் போது பார்த்து கொஞ்சம் மெதுவாக வந்து கவனமாக வந்து கலட்டி எடுக்கணும். இதுதான் வந்து மரத்தில் போடுறதுக்குள்ள வித்தியாசம். ஆனால் என்ன கேட்டால் வந்து நான் மரத்தில் போடுறதுக்கு எது பெஸ்ட் அப்படின்னு சொல்லுவேன்னு சொன்னால் இந்த ஃபிக்ஸலை விடைக்கும் ஓகே பழைய சீரியலே ஓகே தான், பழைய எல்இடியே ஓகே. இப்போ உங்களுக்கு பிரைட்னஸ்ல வந்து ஒரு சந்தேகம் வரும், எது பிரைட்னஸா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து பழைய எல்இடி அந்த மாடலே வந்து நல்லா பிரைட்னஸா கொண்டு வந்துட்டாங்க. நீங்க பார்த்தாலே தெரியும், கடையில வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு ரேட்டிங்ல வச்சிருப்பாங்க. ஒரு நூற்றி எண்பது ரூபாய்க்கு ஒரு செட்டு, இருநூற்றி இருபது ரூபாய்க்கு ஒரு செட்டு, இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு ஒரு செட்டு அப்படின்னு சொல்லிட்டு மூணு ரேட்டிங்ல இருக்கும். நீங்க அந்த மூணாவது ரேட்டிங்கை பார்த்துட்டீங்கன்னா ரொம்பவே பவர் வந்து பிரைட்னஸ் அதிகமா உள்ளதா தான் இருக்கும். அது வந்து நம்ம இப்போ உள்ள பிக்சல் டுவெல் வோல்ட்டுக்கு என்ன பவர் அந்த பிரைட்னஸை கொடுக்குதோ அதே பிரைட்னஸை வந்து கண்டிப்பா கொடுக்குறது மாதிரி தான் இருக்கு. நீங்க வீட்டுக்கு வந்து கண்டிப்பா பில்டிங்ல மேல இருந்து கீழே போடணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்க அதை கூட ட்ரை பண்ணலாம், அதான் பெஸ்ட். நீங்க பிக்சலை வந்து வாங்கி அதை கட்டிட்டு இருக்கிறத விடையும் அதை வந்து ஈஸியா நீங்க வேலையை முடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, இதுல வந்து டேமேஜை பத்தி கொஞ்சம் பேர் டவுட் நிறைய பேர் கேட்கறாங்க. எது வந்து நல்லா உழைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. இப்போ வந்து நம்ம மூணு செட்டை பத்தி பார்த்தோம். ஒன்று வந்து டுவெல் வோல்ட் பிக்சல், இன்னொன்று நார்மல் எல்இடி, இன்னொன்று நம்ம கிறிஸ்மஸுக்கெல்லாம் வாங்குற அந்த சின்ன செட்டு. மூணையும் வந்து நம்ம இப்போ கம்பேர் பண்ண போறோம். இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம பாக்குறது நம்ம வந்து நார்மலா கிறிஸ்மஸுக்கெல்லாம் வாங்குற அந்த செட்டை நீங்க வந்து இப்போ எடுத்துக்கோங்க. அதோட உழைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, நீங்க வந்து நல்ல செட்டை பார்த்து நீங்க வாங்கியிருந்தீங்கன்னா நீங்க ரொம்பவே பத்திரமா வச்சிருக்கீங்க. இப்ப போடும்போது எப்படி மெதுவா போடுறீங்களோ அதே மாதிரியே கலட்டி பத்திரமாவே நீங்க வச்சிருந்தீங்கன்னா அது கிட்டத்தட்ட ஒரு குறைஞ்சது அட்லீஸ்ட் ஒரு மூணு வருஷம் நீங்க வந்து யூஸ் பண்ற மாதிரி தான் இருக்கும். அப்புறமும் அது ஏதாவது ஃபால்ட் ஆகிடுச்சுனாலும் அதுல என்ன ஃபால்ட் வரும்னா, ஒரு சின்ன பாக்ஸ் வச்சிருப்பாங்க இல்ல, அதுல வந்து ஏதாவது சால்டரிங் ஒயர் தான் கட் ஆயிருக்குமே தவிர மற்றபடி எந்த வித டேமேஜ் வந்து அதுல ஈஸியா வரது வாய்ப்பு இல்லை. நீங்க அதுல வந்து சால்டரிங் வச்சிருந்தீங்கனாலே இன்னும் நிறைய வருஷம் யூஸ் பண்ணலாம். இன்னும் நீங்க ரொம்ப பத்திரமா வச்சிருந்தாலும் அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் நீங்க அதை யூஸ் பண்ணலாம். அதை நீங்க யூஸ் பண்றது பொறுத்து. இப்ப நீங்க அவுட்டோர்ல ரொம்ப மழையில ரொம்ப வெயில எல்லாம் போட்டிருந்தீங்கன்னா ஈஸியா ஒரு வருஷத்துலயே அது நாசாகி போனாலும் போகலாம். அதே மாதிரி நீங்க அடுத்தது இப்போ நார்மல் எல்இடி அந்த செட்டுக்கு வரும். அதே நீங்க வந்து இப்போ ரொம்பவே பத்திரமா தான் நீங்க யூஸ் பண்றீங்க அப்படின்னு பாத்துட்டீங்கனாலும் அதுலயே வந்து அந்த எல்இடியை நீங்க பார்த்தாலே தெரியும், உள்ள வந்து சால்டரிங் தான் வச்சிருப்பாங்க. அந்த ஆனோடுலயும் கேத்தோடுலயும் வந்து ரெண்டு ஒயர் மட்டும் வச்சு சால்டரிங் பண்ணிருப்பாங்க. அந்த சால்டரிங் தான் கட் ஆக வாய்ப்பு இருக்கும் மேக்சிமம். இப்போ ஏதாவது ஒரு பல்புல கட் ஆகிட்டுனாலே அந்த சீரியல் செட்டு எரியவே செய்யாது, எந்த செட்டுமே எரியாது. நீங்க வந்து எந்த பல்புல வந்து கட் ஆகிருக்கு அதை பார்த்து தான் நீங்க வந்து அதை சால்டரிங் வந்து வச்சாலோ அல்லது அந்த பல்பை ரிமூவ் பண்ணிட்டு அந்த ஒயரை வந்து கனெக்ட் பண்ணி விட்டாலோ தான் அந்த செட்டு வந்து எரியும். அதே மாதிரி கடைசி அதாவது ஸ்டார்டிங்ல வந்து அதுல வந்து ஒரு டயோடு செட் வச்சிருப்பாங்க. அது வந்து ரொம்ப ரேர் தான் அது வந்து டேமேஜ் ஆகுறதுக்கு. சம்டைம் அதில் உள்ள கெப்பாசிட்டரோ ஏதாவது சின்ன அந்த ரெசிஸ்டரோ எதுனாலும் ஒரு வேளை டிஸ்கனெக்ட் ஆகிற வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரியான பிரச்சனையிலோ அல்லது வந்து அந்த கெப்பாசிட்டர் பேன் ஆகுறதுனாலயோ அது வந்து டேமேஜ் ஆக வாய்ப்பு இருக்கு. அதுவும் வந்து இதோட ரேட்டிங்கை பார்த்துட்டீங்கன்னா இதை வந்து நீங்க ரொம்ப பத்திரமா தான் யூஸ் பண்றீங்க, நான் வந்து எந்த வித அதுக்கு எந்த வித டிஸ்டர்பும் கொடுக்கலைன்னா அது வந்து பத்து வருஷம் வரைக்கும் நீங்க யூஸ் பண்ணலாம், தாராளமா யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி இப்போ பிக்சலுக்கு வருவோம். பிக்சல்ல பொறுத்துட்டீங்கன்னா பிக்சல்ல வந்து என்ன இருக்கும்னா அது வந்து பல்பெல்லாம் வந்து அந்த சால்ட்ரிங்கே இருக்காது. உங்களுக்கு பார்த்தாலே நீங்க டேரெக்டா பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், பிக்சல்ல வந்து எந்த விதமான கனெக்ஷன் எதுவுமே தெரியாது. அவங்க எல்லாமே மோல்டிங் பண்ணி வச்சிருப்பாங்க. வெறும் பல்பு மட்டும் தான் தெரியும், அதுல இருந்து ரெண்டு ஒயர் அப்படி போயிட்டே இருக்கும். கிட்டத்தட்ட பிக்சல் வந்து ஒரு பேரலல் கனெக்ஷன் தான். அதுல வந்து நீங்க பாத்துட்டீங்கன்னா twelve volt power supply power supply வந்து போறதுக்கு வந்து வாய்ப்பு எப்படின்னா ஏதாவது வோல்டேஜ் வந்து ரொம்ப ஃபிளக்சுவேட் ஆச்சுனாலோ ஏதாவது இடி மின்னல் அந்த மாதிரியான ஒரு பெரிய விஷயங்கள்னால தான் அந்த பவர் சப்ளை வந்து டேமேஜ் ஆக வாய்ப்பு இருக்குது. அல்லது உங்கள் பக்கத்தில் இருக்கிற அந்த டிரான்ஸ்ஃபார்மரில் ஏதாவது பிரச்சனை வந்து திடீர்னு வந்து ஒரு ஹை வோல்டேஜ் வந்துச்சு, அந்த மாதிரியான பிரச்சனைகள்னால தான் அந்த பவர் சப்ளை பாக்ஸ் வந்து டேமேஜ் ஆக வாய்ப்பு இருக்குது. மற்றபடி பவர் சப்ளை வந்து நல்லா உழைக்க தான் செய்யும். அது மற்ற அந்த ரெண்டு இதையும் கம்பேர் பண்ணும்போது ஃபிக்சல் வந்து மோர் சேஃப்டி தான். பிக்சல் வந்து அவ்வளோ ஈஸியாக வந்து டேமேஜ் ஆகாது. அதே மாதிரி பிக்சல் டேமேஜ் ஆகுனால வந்து ஈஸியாக சரி பண்ணிடலாம். மற்ற செட்டில் எல்லாம் நீங்கள் பார்த்துட்டீங்க, அதாவது கிறிஸ்மஸுக்கு நீங்கள் நார்மலாக வாங்குற அந்த செட்டில் வந்து டயோடு செட்டு தனியாக இருக்கும். அந்த கண்ட்ரோலர் சின்ன அடாப்டர் மாதிரி இருக்குங்களா, அதில் வந்து ஃபால்ட் வந்துச்சுன்னா நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. அதில் ஏதாச்சும் எரிஞ்சிச்சுனாலும் நம்மளால வந்து க்யூர் பண்ண முடியாது, அது தூரம் தான் போடணும். அதே மாதிரி இந்த பெரிய எல்இடி செட்லேயும் வந்து அந்த டயோடு செட்டில் ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா அது டயோடு போச்சா இல்லை ரெசிஸ்டர் போச்சா என்னதை பார்த்து நீங்கள் மாற்றணும். இந்த பல்பில் ஏதாவது கனெக்ஷனில் பிரச்சனை வந்துச்சுன்னா நீங்கள் அந்த கனெக்ஷனை கண்டுபிடிச்சி இது பண்ணணும். ஆனால் நீங்கள் ஃபிக்ஸில் பார்த்துட்டீங்கன்னா அந்த மாதிரியான பிரச்சனையே கிடையாது. இங்கே டயோடு செட்டும் கிடையாது, எதுவுமே கிடையாது. டேரெக்டாக சீரியலும் ஒயரும் மட்டும் தான் இருக்கும். அதே மாதிரி அந்த பல்புக்கும் அந்த ஒயருக்கும் உள்ள கனெக்ஷன் வந்து ஃபெயிலியர் ஆகுறதுக்கு ரொம்பவே சான்ஸ் ரொம்பவே கம்மி. நீங்கள் ஏதாவது மெக்கானிக்கலாக பிடிச்சி இழுக்கும் போது அந்த மாதிரி அத்து ஏதாவது ஏதாச்சுன்னா தான் அது வந்து டேமேஜ் ஆகுமே தவிர மற்றபடி மற்ற ரெண்டு செட்டையும் கம்பேர் பண்ணும்போது ஃபிக்சல் எல்இடியில் வந்து மோர் லைஃப் தான். இதுதான் வந்து இந்த லைஃப், அதாவது எவ்வளோ நாள் உழைக்கும் அதை பற்றி ஒரு சின்ன விளக்கம் தான் இது. நீங்கள் வீட்டில் வந்து மேலேருந்து கீழே வர அப்படியே மேலே நீங்கள் சாதா பில்டிங்கில் நம்ம கவர் பண்ணி போடணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா ரெண்டு சாய்ஸ் தான். ஒன்று வந்து பிக்சல், இன்னொன்று நார்மல் எல்இடி. கிறிஸ்மஸ் இந்த மாதிரியான விஷயங்களுக்கு தான் நீங்கள் போடுறீங்க, செலவு உங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கணும், வேலை கம்மியாக இருக்கணும் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா நீங்கள் நார்மல் எல்இடியில் ஹை ஹை பிரைட்னஸ் உள்ள அந்த செட்டை வாங்குறதுல தப்பே இல்லை. இல்லை ட்ரெண்டிங்கில் நான் வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் என்ன ட்ரெண்டிங்கில் இருக்கோ அதை தான் நான் போடுவேன் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக நீங்கள் ஃபிக்ஸலை வந்து சூஸ் பண்ணலாம். ஓகே, இப்போ உங்களுக்கு ஒரு தெளிவான விளக்கம் கிடைச்சிருக்கும்னு சொல்லிட்டு நம்புறேன். இது எதுவுமே வந்து அதை தான் போடணும் இதை தான் போடணும்னு எதுவுமே கிடையாது, உங்கள் சாய்ஸ் தான். எல்லாமே வந்து பெட்டர் தான். நமக்கு வந்து ஒரு இடத்த வந்து டெக்கரேட் பண்ணுறோம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டுட்டோம்னா அந்த இடத்துக்கு எது பெஸ்ட்டாக இருக்கும், நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தான் நான் இப்போ சொன்னது. அந்த கிறிஸ்மஸ் லைட்டை நான் எதுக்கு இன்க்ளூட் பண்ணேன்னா, இப்போ நீங்கள் வந்து ஒரு வேளை குடில் கட்டி வச்சிருப்பீங்க, பக்கத்தில் கொஞ்சம் செடி நிற்கும், இல்லைன்னா ஒரு ட்ரீ வச்சிருப்பீங்க, அதுக்கு தான் போடணும்னா நான் போய் ஃபிக்ஸலாக வாங்க போகிறேன், இல்லைனா நார்மல் செட்டை தான் வாங்கணும்னு சொல்லிட்டு தேவையில்லை. நான் அதை தான் இங்கே சொல்ல வரேன். நீங்கள் வந்து சாதாரணமாக அந்த முப்பது ரூபாய் கிடைக்கிற அந்த செட்டில் வந்து ஒரு பத்து செட்டு வாங்கி போட்டாலே நல்லா தான் இருக்கும். அதுலேயும் வந்து மல்டி கலர் இருக்குது, சேம் கலர் இருக்குது, எட்டு டிசைனாக வந்து அது மாறுற மாதிரி எல்லாமே அந்த அடாப்டரில் எல்லாமே இருக்கும். அதனால வந்து கிறிஸ்மஸுக்கு நீங்கள் வந்து அப்படி டெக்கரேட் பண்ணுறீங்க பர்டிகுலராக அதுக்கு தான் அப்படின்னு சொன்னால் நீங்கள் அதை தான் பெஸ்ட். அதாவது நம்ம சாதாரணமாக கிடைக்கிற அந்த சின்ன செட்டை நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த வீடியோ மூலம் உங்களுக்கு ஒரு தெளிவான விளக்கம் கிடைச்சிருக்கும்னு சொல்லிட்டு நம்புறேன். ஏதாச்சும் சந்தேகம் இருந்துச்சுன்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. வந்து ஒரு சின்ன காஸ்ட் கம்பேரிசன் வந்து இப்போ உங்கள்கிட்ட சொல்ல போறேன். என்ன ரேட்டிங் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து ஒரு இருபது அடி நீளம் ஒரு பில்டிங் வச்சுட்டீங்கன்னா பிக்சல் எல்இடிலையும் ஒரு இருபது செட்டு தேவைப்படும். நீங்க வந்து நார்மல் எல்இடி போட்டாலும் இருபது செட்டு தேவைப்படும். அதே மாதிரி கிறிஸ்மஸுக்கு நம்ம கிடைக்கிற அந்த சீ சின்ன செட்டு சீரியல்னாலும் உங்களுக்கு இருபதுனா தேவைப்படும் அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ பிக்சல் எல்இடிக்கு வந்து ஒரு, இப்போ நான் எல்லாமே ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். பிக்சல் எல்இடிக்கு வந்து ஒரு ஆயிரம் ரூபா செலவாகுதுன்னா நார்மல் எல்இடிக்கு ஒரு நானூற்றம்பதுலேருந்து ஐநூறுரூவா செலவாகும். அதே மாதிரி நீங்கள் சாதா கிறிஸ்மஸுக்கு போடுற அந்த செட்டை வாங்கி போட்டிங்கன்னா ஒரு முந்நூறுரூவா நானூறுரூவாயிலே முடிஞ்சிடும். இப்போவுமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பிக்சல் எல்இடி வந்து அதே மாதிரி ப்ராப்பராக வாங்கி போட்டோம்னா செலவு அதிகம் தான். ஆனால் அவுட்புட்டை நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா பிக்சல் எல்இடியில் அதிகமாக இருக்கும், நார்மல் எல்இடியில் ரெண்டாவது இடத்துல இருக்கும். நம்ம சாதாரண கிறிஸ்மஸ் வாங்கி போடுற லைட் வந்து மூணாவது இடத்துல இருக்கும். பிரைட்னஸும் அதே மாதிரி தான், பிக்சல் எல்இடியில் அதிகமாக இருக்கும். நார்மல் எல்இடிலையும் இப்போ பிக்சல் எல்இடி மாதிரி வந்துச்சு, கிட்டத்தட்ட சேம் தான். ஆனால் நம்ம சாதாரணமாக கிறிஸ்மஸுக்கு வாங்கி போடுற அந்த கிடைக்கிற அந்த சீரியலை வாங்கி பில்டிங்கில் மேலேருந்து கீழே போட்டோம்னா தூரத்துலேருந்தெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஒன்றும் தெரியாது, ஏதோ லேசாக மின்னிட்டு இருக்கும், அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவோட கடைசிக்கு வந்துட்டோம். வீடியோ நிச்சயமா உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலை தந்திருக்கும் நம்புறேன். இன்னொன்று, கிறிஸ்மஸுக்கு நீங்க நிறைய பேர் லைட்டிங்ஸ் எல்லாம் வந்து யூஸ் பண்ணுவீங்க, ரொம்ப கவனமா யூஸ் பண்ணுங்க. சின்ன குழந்தைகள்ட்ட எல்லாம் லைட் போடுறத நீங்க கொடுக்கறத ரொம்ப தவிர்க்கிறது நல்லது. அப்படி நீங்க கொடுத்தாலும் உங்களோட மேற்பார்வையில் அவங்கள வந்து வேலை செய்ய விடுங்க. எப்பவுமே வந்து கரெக்டாக எலக்ட்ரிக்கலை வந்து சேஃப்டியை வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணணும். இதனால வந்து நமக்கு எலக்ட்ரிக்கல் ஆக்சிடென்ட்ஸ் எல்லாம் தவிர்க்கலாம். ஓகே, இந்த கிறிஸ்மஸை நீங்களும் வந்து வீட்டில் நல்லபடியாக டெக்கரேட் பண்ணி நல்லா என்ஜாய் பண்ணுங்க. மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.